ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வெயிட் கெயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நட்ஸு ரொம்ப பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஜூஸ் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். மக்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. பட் வந்து இதை நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு எப்படி நீங்கள் குடிக்கலாம், வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்படி குடிக்கலாம், இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படியா எப்படின்னா வெயிட் லாஸ்லேயே இருக்கணும், எனக்கு வெயிட்டும் ஏறக்கூடாது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரியான வெயிட்லேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இந்த ஜூஸை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பவுல் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும். நான் சொல்கிற அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு அக்ரூட் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து அத்திப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு அத்திப்பழம், ட்ரை அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு முந்திரி, உலர் திராட்சை ஒரு நாலு திராட்சை, அதாவது ஒரு கைப்பிடி அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட பிஸ்தா ஒரு நாலு, பாதாம் ஒரு நாலு. ஸோ அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையும் நைட்டே நீங்கள் ஊற வச்சிருங்க. இது கூட பேரிச்சம்பழம் உங்களுக்கு பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டா இரும்பு சத்து தான், அதனால ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் கூட நீங்கள் சேர்த்து ஊற வச்சிடலாம். நைட்டு வந்து இது நல்லா ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே அந்த தண்ணி வந்து ஆல்ரெடி நீங்கள் வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கணும், வாஷ் பண்ணாமல் ஊற வைக்கக்கூடாது, ஓகேங்களா? அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பசும்பால், நல்லா திக்காக காய வச்ச பசும்பால் லைட்டாக ஆற வச்சு இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்துக்கலாம், கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நாட்டு சர்க்கரை இல்லைனா தேன் இல்லைனா வந்து வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கவே கூடாது, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மூணுத்துல உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த ஜூஸை வடிகட்டாமல் அப்படியே குடிங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் குடித்தாலே போதும், ஈஸியாக உங்களோட வெயிட் வந்து கெயின் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே பார்த்தீங்கன்னா வெயிட்டை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணணும், ஸோ இதுக்கு மேலேயும் வெயிட் ஏறக்கூடாது, இதுக்கு கீழேயும் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரியான மெத்தடு தான். இதை நீங்கள் அப்படியே ஊற வச்சிருங்க. இது கூட நீங்கள் பனானா ஆட் பண்ணவே கூடாது, பால் ஆட் பண்ணவே கூடாது. இது கூட நீங்கள் ஊற வச்ச தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரு டம்ளர் வந்து நார்மல், அதாவது பாயில் பண்ண தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி இதை நீங்கள் குடிக்கலாம். இது வந்து உங்களோட வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணும், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணும். வாழைப்பழமும் பாலும் மட்டும் ஆட் பண்ணாதீங்க, அது உங்களோட வெயிட்டை வந்து கெயின் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ வெயிட் லாஸ் ஆகக்கூடாது, வெயிட் கெயினும் ஆகக்கூடாது, கரெக்டான மெயின்டைனில் இந்த வெயிட் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட பாயில் பண்ண வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி இதை நீங்கள் மார்னிங் டைமில் எடுத்துக்கலாம். இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்கள் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிங்க்கும் வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிங்க்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நமக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.